Good evening friends. இதோட பேர் வந்து ப்ளூ பேர்ஸ். இது ஒரு ஜெல்லி. சாதாரணமாக எல்லா குழந்தைங்க சாப்பிட்ற ஐட்டம் தான் அது. அது விழிப்புணர்வை பற்றி எத்தனையோ பேர் எவ்வளோ சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. இது வந்து 1 ரூபாலேருந்து 10 ரூபா வரையும் கிடைக்கிது. இது நான் இப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இது ஒரு துணியில் அப்ளை பண்ணுறேன். அதுக்கப்புறம் அந்த ஜெல்லியெல்லாம் வெளியில் எடுக்கிறேன். இது ஏன் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, இதில் 100க்கு 90% குழந்தைங்க தான் சாப்பிட்றாங்க. அதனால தான் இந்த வீடியோ இப்போ நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். பெரிய பெரிய கம்பெனிங்க நம்ம தன்னோட சுய லாபத்துக்காக குழந்தைங்களோட உயிரில் விளாட்றாங்க. அது நீங்களும் தெரிஞ்சுக்கணும். இப்போ இதில் உள்ள ஜெல்லியை பூரா நான் ஃபுல்லாக எடுத்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது என்னங்கிறதே தெரியல. நல்லா பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. நல்லா வியூ பண்ணி காட்டுறேன். இதுக்குள்ளே இருக்கிறது பிளாஸ்டிக். இந்த விஷயம் வயிற்றுக்குள்ளே போணுச்சு, குழந்தைங்க வயிற்றுக்குள்ளே போணுச்சு அப்படின்னா என்ன ஆகுங்கிறத நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்குங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி என்னென்னு தெரியாத பொருட்களை குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. இந்த வீடியோவை தயவு செஞ்சு எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.